தென்சென்னை நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் தமிழிசை சௌந்திரராஜன் தொகுதிக்கான தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டார். தமிழிசை சௌந்திரராஜனின் தென்சென்னை உத்தரவாதம் எனும் தலைப்பில் தொகுதி மக்கள் வாயிலாக வெளியிட்டார். மேலும் தனி மொபைல் செயலி மற்றும் வாட்ஸ்அப் எண் 9550999991 மூலம் பொதுமக்கள் தங்கள் புகார்களை தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை சௌந்தரராஜன், தென் சென்னையை அனைவரும் வளர்ச்சியடைந்த சென்னையாக பார்க்கிறோம். ஆனால் குப்பை நிறைந்த, வெள்ளத்தால் பாதிக்கப்படும் பகுதியாகவே உள்ளது. தென்சென்னை பகுதியில் போக்குவரத்து நெரிசல் மட்டுமே உள்ளது. வளர்ச்சி திட்டங்களே இல்லாத தொகுதி தென்சென்னைதான். மத்திய அரசு திட்டங்களை கொண்டு வந்து இந்த தொகுதியை வளர்ச்சியடைந்த பகுதியாக மாற்றுவேன். நான் ஆளுநராக இருந்து அக்காவாக வந்திருப்பது மக்கள் சேவை செய்யவே. மாநில அரசிடம் இருந்து கிடைக்க வேண்டியது கிடைக்கவில்லை என்றால் அதனை போராடி பெற்றுத்தரும் சேவகியாக இருப்பேன். தெலுங்கானாவில் ஆளுநராக இருந்தேன். இப்போது அந்த அரசு மத்திய அரசோடு இணக்கமாக இல்லை. அதனால் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்த முடியவில்லை. மெட்ரோ திட்டத்திற்கான நிதியை பெற முடியாதது பாராளுமன்ற உறுப்பினரின் இயலாமையாகத்தான் பார்க்கிறேன். வந்தே பாரத் ரயிலை கொடுத்த மத்திய அரசால் மெட்ரோ ரயில் கொடுக்க முடியாதா? வளர்ச்சியடைந்த தமிழ்நாட்டில் ஒரு இ-பஸ் கூட இல்லை. திராவிட மாடல் என்ற பெயரில் உணர்ச்சிகரமாக பேசுகிறோமே ஒழிய விஞ்ஞானபூர்வமான வளர்ச்சிகரமான திட்டங்கள் எதுவும் இல்லை. ஆளுநராக இருந்த போதும் தமிழ்நாட்டை பற்றியே சிந்தித்தேன். அரசியல் ரீதியாக இருந்த சிக்கல்களாலே கோதாவரி இணைப்பை மேற்கொள்ள முடியவில்லை. ஆளுநராக இருந்தபோது இருந்த நட்பை பயன்படுத்தி கடலில் கலக்கும் கோதாவரி நீரை சென்னைக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். மாநில அரசுதான் டாஸ்மாக்கை மூட முடியும். மத்திய அரசின் திட்டங்களையே மாநில அரசு செயல்படுத்தி வருகிறது. ஸ்டிக்கர் ஒட்டி வருவதால் ஸ்டிக்கர் ஸ்டாலின் என்றே சொல்லலாம். நான் எம்பி ஆனதும் முதல் வேலையாக தென்சென்னையில் மண்டல வாரியாக வெள்ள நிவாரணப் பணிகளை மேற்கொள்வேன். அதற்காக தனி புத்தகமே வெளியிட உள்ளேன். ஒரு சொட்டு தண்ணீர் கூட தேங்காத சென்னையாக மாற்றுவேன். ஸ்டாலின் யதார்த்தத்தை நினைப்பதை விட திரைப்படங்களைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார். தமிழர்களை பற்றி பேச திமுக காங்கிரசுக்கு தகுதி இல்லை. நீட் விலக்கு கொடுக்க முடியாது. முதல் கையெழுத்து போடுவேன் என சொன்னீர்களே, ஏன் போடவில்லை என ஸ்டாலினிடம் கேளுங்கள், கேளுங்கள். கச்சத்தீவை மீட்க இந்த ஆட்சியில் எதுவும் செய்யவில்லை என சொல்கிறார்கள். நீங்கள் ஏன் இலங்கைக்கு கொடுத்தீர்கள்? அதற்கு பதில் சொல்லுங்கள் என்றார்.
தென் சென்னை என்றாலே நாம் ஒரு மற்ற சென்னை கூட ஒப்பிடும் பொழுது வளர்ச்சி அடைந்த தென் சென்னை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது முழுமையாக பார்த்தது வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட தென் சென்னை, குப்பைகளால் பாதிக்கப்பட்ட தென் சென்னை, வடிகால் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற தென் சென்னை, அதே போல் குப்பை கிடங்குகள் அதிகமாக இருக்கின்ற தென் சென்னை, விஞ்ஞான ரீதியாக எந்த வளர்ச்சி திட்டமும் அமல்படுத்தப்படாத தென் சென்னையை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வாகன நெரிசல், மக்களுக்கான அடிப்படை வசதிகள் இல்லை. குறிப்பாக புதிதாக கட்டப்படுகின்ற OMR போன்ற இடங்களில் கூட சாலை வசதி கிடையாது.
குடிதண்ணீர் வசதி கிடையாது, அவர்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள். அவையெல்லாம் தாண்டி இந்த தொகுதியை எப்படி வளர்ச்சி அடைந்த தொகுதியாக மாற்ற முடியும், எப்படி மத்திய அரசின் திட்டங்கள் எல்லாம் இங்க கொண்டு வர முடியும், எப்படி இங்க உள்ள ஏழை மாணவர்களுக்கு நாம் எப்படி வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும், எல்லாவற்றிற்கும் மேலாக நாம ரூரல் புவர் உமனுக்கு நரேகா போன்ற திட்டங்கள் இருக்கிறது. அர்பன் புவர் உமனுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? அதே மாதிரி பெண்களுக்கு அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதற்காக அவர்களை ஒரு அரசியல் தலைவிகளாக ஊக்கப்படுத்துவதற்கான திட்டம், அதே மாதிரி சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான திட்டம், குப்பைகளை அகற்றுவதற்கான விஞ்ஞானபூர்வமான திட்டம், வடிகால் அமைப்பதற்கான விஞ்ஞானபூர்வமான திட்டம். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ரிவர் பேசின் சிஸ்டம்னு ஒன்றை இன்ட்ரடியூஸ் பண்ணார், வெளிநாடு டெக்னிக்கெல்லாம் வச்சு. அது நம்ம சென்னையில் அது எங்கேயுமே நாம பயன்படுத்தப்படவில்லை. அதனால மக்கள் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆக இவையெல்லாம் வைத்து ஒரு வளர்ச்சி திட்டத்திற்கான ஒரு தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய மாநில அரசுகளின் உறவு என்பது மிக முக்கியமானது. இப்ப நான் தெலுங்கானால ஆளுநராக இருந்தேன். ஆரம்பத்திலிருந்தே அந்த அரசு தொடர்ந்து மத்திய அரசோட இணக்கமற்ற சூழ்நிலையை கொண்டு வந்ததனால் ஒரு எந்தவித திட்டங்களும் அங்கே மக்களுக்கான எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாமல் போயிடுது. அவங்க கொடுத்தா இவங்க அதை ஒப்புக்கொள்ள மாட்டாங்க, நாங்களே செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் இது வந்து பாராளுமன்றத்தில் இயலாமைய, பாராளுமன்ற உறுப்பினரின் இயலாமையத்தான் நான் பார்க்கிறேன். அவர்கள் அதை எடுத்து சொல்லி எந்த அளவிற்கு அது இப்ப வந்தே பாரத் கொடுக்கும்போது ஏன் மெட்ரோ ரயில் கொடுக்க மாட்டோம்? அதனால இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் பாராளுமன்ற உறுப்பினரின் அந்த தேவைகளை சரியாக எடுத்து சொல்வது வழி இல்லை என்பதுதான் நான் அங்கே வைக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு. நீங்க சொன்ன மாதிரி மிக முக்கியமான பிரச்சனை. நான் ஒரு 4 நாட்கு முன்னால இந்த பாலவாக்கம் பாலத்துக்கிட்ட மாத்திரமே ஒரு 45 நிமிஷம் பொதுமக்கள் போகட்டும் என்று நின்று கொண்டிருந்தேன். இந்த கொஞ்சம் சத்தம் போடாம இருங்கம்மா. இந்த ஐடி செக்டர்ல பணியாற்றுபவர்கள் 2 பேரும் தம்பதிகளா அந்த ஒரு ஸ்கூட்டர்ல வர்றது ரொம்ப சிரமப்பட்டுட்டு தான் நாங்க உட்கார்ந்து நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். போக்குவரத்தை நெரிசலை போக்குவதற்கு எந்த முயற்சி இது வரைக்கும் மேற்கொள்ளப்படலை. இப்ப நீங்க சொன்ன மாதிரி புதிதாக விரிவாக்கப்படுகின்ற இடங்கள் தென்சென்னையில தான் அதிகமா இருக்கு. ஆனா அந்த இடங்களை அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை. பல இடங்களில வீடுகள் வசதியா இருக்கு, ஆனா ரோடு வசதியா இல்லை. பள்ளிக்கரணை பாத்தீங்கன்னா OMR, ECR இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த வசதியும் இல்லாமல் மக்கள் வாழ்கிறார்கள். அதனால அதற்கென்று ஒரு தனி திட்டம் தீட்டி இருக்கிறேன். இங்க புதுச்சேரியில நாங்க ஒரு முயற்சி செய்தோம். அதான் அந்த வந்து வட்ட லூப் வழி வழித்தடங்கள். இப்ப மணக்குள விநாயகர்ல ஆரம்பிச்சு சுத்தி வந்து திருப்பி மணக்குள விநாயகர்லேயே அந்த பஸ் வரும். இது வந்து மக்களுக்கு ஒரு ஈஸை கொடுத்தது. அதே மாதிரி இங்க உள்ள வழித்தடங்கள் 6 வழித்தடங்களை கொடுத்துருக்கேன், லூப் பஸ்ஸஸ் சொல்லிட்டு. இன்னொன்று எலக்ட்ரிக் பஸ்ஸஸ் ரொம்ப உபயோகமா இருக்கு. ஆனா ஒரே ஒரு மனதிற்கு வருத்தமான ஒன்று, இ பஸ்ஸஸ் உலகம் முழுவதும் இந்தியா முழுவதும் என்று போக்குவரத்து நெரிசலை போக்குவதற்கும் பசுமையை நம்ம பாதுகாப்பதற்கும் இ பஸ்ஸஸ் ஓட ஆரம்பித்து விட்டது. பக்கத்து மாநிலமான புதுச்சேரியில கூட 25 இ பஸ்ஸஸ் நாங்கள் அறிமுகப்படுத்தினோம். தெலுங்கானால நூற்றுக்கணக்கான இ பஸ்ஸஸ்கள் வருது. ஆனா தமிழகத்துல இப்போ நம்ம வளர்ச்சி அடைந்த தமிழகம்னு சொல்ற ஒரு இ பஸ்ஸஸ் கூட கிடையாது. ஸோ இதுதான் நான் சொல்றேன், திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு நாம வந்து ஒரு உணர்ச்சிகரமான சில பேச்சுகளை முன்னெடுத்து சொல்கிறோம் தவிர வளர்ச்சிகரமான திட்டங்களை எடுத்து வருவதில்லை என்பதான் எனது நேரடியாக குற்றச்சாட்டு. நான் சொல்ல வேண்டியதில்லை, நீங்க சகோதரர்கள்லாம் போய் கேமராவை எடுத்துட்டு தென்சென்னையை ஒரு வாட்டி சுற்றி பண்ணுவாங்க. நாம வந்து பெங்களூர், ஹைதராபாத், நாம எல்லாருமே ஒரே நேரத்துல தான் வேகமாக முன்னேறி வருகிறோம். ஆனா அந்த சிட்டிஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி திடக்கழிவு மேலாண்மை எப்படி செயலாற்றப்படுகிறது, ஸ்டாம் வாட்டர் டிரைனேஜ் எப்படி செயலாற்றப்படுகிறது, சீவேஜ் வாட்டர் டிரைனேஜ் சாக்கடை கழிவுகள் எப்படி அகற்றப்படுகிறது, மழை நீர் கழிவுகள் எப்படி, இதுல சில இம்பார்ட்டன்ஸும் கொடுத்துருக்கேன். இப்போ மும்பையில ஒரு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கடலுக்குள்ள எப்படி கொண்டு அந்த ஸ்டாம் வாட்டர் விடுறாங்க, அத மாதிரி எந்த பெரிய திட்டமோ விஞ்ஞானபூர்வமான திட்டமோ தொலைநோக்கு திட்டமோ எந்த திட்டமும் தமிழகத்துல மேற்கொள்ளப்படவில்லை என்பது மிக மிக கவலை அளிக்கக்கூடியது. ஆனால் குற்றம் சாட்டுவதிலே இருக்கிறார்களே தவிர எதற்கு மழை வருகிறது என்று அதை ஆராய்ந்து அதை நீக்குவதற்கு இந்த அரசாங்கம் எந்தவித முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. அதனாலதான் இப்ப எங்களை போன்றவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மத்தியிலும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் தான் பிரதமராக வருவார்கள். அதனால் நாங்க விஞ்ஞான பூர்வமாக சில திட்டங்களை கொண்டு வைப்போம். புதுச்சேரியில நார்வேல இருந்து ஒரு குழுவை வர வைத்து சில ஆலோசனைகளை நடத்தணும். அதை மாதிரி சுற்றுச்சூழலையும் மக்களின் அடிப்படை தேவைகளையும் சரி செய்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் நான் மேற்கொள்வேன் என்பதை நான் தெரிவிக்கிறேன். ராவுட்ட பதவி ஏற்ற உடனேயே இந்த கோதாவரி தண்ணீரை பற்றி நான் படித்திருக்கிறேன். கோதாவரி கடலில் கலக்கும் கோதாவரி தண்ணீர் மட்டும் சென்னைக்கு கொடுக்கப்பட்டால் சென்னை முழுவதுமாக உள்ள குடிநீர் பிரச்சனை முற்றிலுமாக தீர்க்கப்படும் என்று விஞ்ஞானம் சொல்கிறது. அதற்கான ஆராய்ச்சி சொல்கிறது. அது ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்ட ஆராய்ச்சி. அதனால அவர்கிட்ட நான் கேட்டு அப்பொழுது இங்கே உள்ள அதிமுக முதலமைச்சர் அவர்களிடம் பேசி 2 அமைச்சர்களையும் வந்து அங்க பேச வைத்தேன். ஆனா அதற்கப்புறம் வந்து அரசியல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தனால் அது நிறைவேற்றப்படவில்லையே தவிர இன்று கூட என்னால், நான் அங்கே ஆளுநராக இருந்த அந்த அனுபவத்தினால் எனக்கு அங்கீகாரம் நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் நிச்சயமாக போய் இங்கே உள்ள அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி, மத்திய அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி, தெலுங்கானா அரசாங்கத்தையும் ஊக்கப்படுத்தி கடலில் கலக்கும் கோதாவரி நீர் நிச்சயமாக தமிழகத்திற்கு கொண்டு வந்து தமிழகத்தில் உள்ள குடிநீர் பிரச்சனை உடனடியாக தீர்ப்பதற்கு நான் சபதம் ஏற்கிறேன் என்று சொல்கிறேன்.